அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Homemaker Lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ். எல்லார் ஊர்லேயும் மழை எப்படி இருக்குது? இங்கே வந்து சரியான மழை மூணு நாளாக தொடர்ந்து பேஞ்சிட்டே இருக்குது. இப்போ நான் வாய்ஸ் கொடுக்குறது சண்டே அன்னைக்கு காலையில் கொடுக்குறேன். இப்போ வந்து லைட்டாக வெறிச்சிருக்கு, லைட்டாக வெயில் அடிக்குது. இது வந்து சனிக்கிழமை காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எடுத்த ஒரு விலாகு. ஸோ அந்த அன்னைக்கு சரியான மழை, காலையில் எழும்புறதுக்கும் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அன்னைக்குன்னு காலையில் பூரி போட்டு சென்னா மசாலா பண்ணோம். இந்த சென்னா மசாலா வந்து நான் டீட்டெயிலாக காமிச்சிருக்கேன், நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான மசாலா தான், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு என்னென்னா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, உப்பு, இஞ்சி பூண்டு. நான் வந்து பேஸ்ட் இல்லைன்னு சொல்லிவிட்டு இஞ்சியும் பூண்டும் வந்து கொஞ்சமாக ஒரு சின்ன துண்டு வந்து நறுக்கி போட்டுட்டேன். ஸோ இதெல்லாம் போட்டு முதல்ல நல்லா வதக்கி எடுத்துருங்க. இது வந்து வீட்டிலையே அரைச்ச கரம் மசாலா. அதுக்கப்புறம் குழம்பு மசாலா இருக்குல்ல, மீன் மசாலான்னு சொல்லுவோம், அந்த மசாலா தான் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறது. அதுவும் போட்டுட்டு துருவி வச்ச தேங்காய் இதுவும் போட்டு நல்லா வதக்கிட்டு, இது வந்து கண் கொண்டக்கடலையும் உருளைக்கிழங்கும் நம்ம வந்து ஆல்ரெடி வேக வச்சுருந்தோம். அதில் கொஞ்சம் போட்டுருங்க. ஏன்னா அப்போ தான் அந்த மசாலா வந்து நல்லா திக்கான கிரேவியாக கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மசாலா வந்து ரெண்டே ரெண்டு மசாலா தான் நான் போட்டேன். வீட்டிலேயே அரைச்ச கரம் மசாலாவும் அப்புறம் மீன் மசாலாவும் மட்டும்தான். ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை வந்து ஆற வச்சுட்டேன் அரைக்கிறதுக்காக. அதுக்கு நடுவில் வந்து பூரி வந்து போட்டு எடுத்துடலான்னு சொல்லிட்டு பூரிக்கு தேய்க்க ஆரம்பிச்சிட்டேன். பூரி மாவுக்கு வந்து நான் என்னென்ன போட்டு பிசைஞ்சிருந்தேன்னா, முக்கால் கப் வந்து மைதா மாவுனா கால் கப் வந்து கோதுமை மாவு, அது கூட தேவையான அளவு உப்பு, தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்போனா அதோட மணம் ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய், ஒரே ஒரு முட்டை, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு சீனி. சீனி எதுக்காகனா ப்ரௌன் கலரில் வர்றதுக்காக. அதுக்கப்புறமா முட்டை வந்து எதுக்காகனா நல்லா சாஃப்டாக இருக்கும், அதனால தான். எல்லாம் போட்டு பிசைஞ்சு குட்டி குட்டி உருண்டையாக எடுத்து நல்லா எல்லா பக்கமும் ஈவனாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் எண்ணெயை வந்து காய வச்சுட்டு பூரி போட ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி பூரியை போட்டுட்டு மேலே வந்து எண்ணெயை ஊற்றிட்டே இருந்தோம்னு வைங்களேன், நல்லா புஃப்னு ஆகி வரும். பார்த்தீங்களா பூரி எப்படி வந்திருக்குன்னு, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி காம்பினேஷன் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ அன்றைக்கி காலையில் வந்து நல்ல மழை, செம்ம குளிரிங்க. இருபத்தி நாலு டிகிரி இருபத்தி மூணு டிகிரி அந்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப குளிருச்சு. இப்போ இன்றைக்கி தான் கொஞ்சம் லைட்டாக வெயில் அடிக்குது. உங்கள் ஊர்களெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அதுக்கப்புறமா உங்களுக்கு ஏதாவது மசாலா தேவைப்பட்டாலோ இல்லை இடியாப்ப மாவு தேவைப்பட்டாலோ என்கிட்ட வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து இப்போ ஃபேஸ்புக்லேயும் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கோம், இன்ஸ்டாகிராம்லேயும் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களோட சப்போர்ட் வந்து இப்போ கொடுக்குற மாதிரி இன்னும் எனக்கு கொடுங்க. இப்போ பூரி போட்டு எடுத்ததுக்கப்புறமா அந்த மசாலா ஆற வச்சது வந்து நல்லா ஆறிடுச்சு. அதை அரைச்சி எடுத்துக்கலாம். பார்த்திங்களா, நான் வெளியில் வந்து கருவேப்பிலை எடுக்க வந்தேன். மழை இன்னும் பேஞ்சிட்டே தான் இருக்குது. சிறு துளி பெருவெள்ளம்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அந்த மாதிரி தான் பேஞ்சிட்டே இருந்துச்சு. ஃபுல்லாக தண்ணி பிடிச்சிருச்சு வீட்டுக்கு பின்னாடி, அதுக்கப்புறம் முன்னாடி ரோட்டில் எல்லா இடத்துலையுமே நல்லா தண்ணி பிடிச்சிருச்சு. ஏன்னா பேஞ்சிட்டே இருந்துச்சு அதனால். ஸோ இப்போ வந்து எண்ணெய் ஊற்றி தாளிச்சிக்கிடலாம். கடுகு, சோம்பு, இந்த மசாலாவுக்கு வந்து சோம்பு தான் நல்ல மணம் கொடுக்கும். அப்புறம் கருவேப்பிலை போட்டு நம்ம ஃபஸ்ட்டே வதக்கும் போது கொஞ்சமாக வந்து வச்சுக்கிறணும் வெங்காயத்தை. இப்போ வந்து ரொம்ப வதக்கிடாமல் கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மசாலா ஊற்றினோம்னு வைங்களேன், நம்ம இந்த ரோட் சைடு மசாலாலாம் சாப்பிடுவோம் பார்த்திங்களா, அந்த சுண்டல் மசாலா, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட் கிடைக்கும் அந்த வெங்காயம் வந்து கடிப்படும் போது. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம வந்து வேக வச்சு வச்சுருக்கிற கடலை, அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு போட்டுட்டு தேவையான அளவு உப்பு, ஏன்னா உப்பு ஆல்ரெடி போட்டிருக்கோம், அதை போட்டு வச்சு முடித்தாச்சு. அன்றைக்கி பூரி நல்லா சாப்பிட்டோம். மழைக்கும் அதுக்கும் சூடாக நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்திரம் வந்து சேர்ந்துருந்துச்சு இதெல்லாம் பண்ணனால. ஸோ சேர்ந்திருந்த பாத்திரத்தையும் கழுவி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து நான் கழுவ ஆரம்பிச்சிட்டேன். அந்த பாத்திரத்தை வந்து அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் வந்து கழுவுனேன். ஏன்னா தண்ணி வந்து செம்ம சில்லுன்னு இருக்குது, அதனால் கையே வைக்க முடியல. இது இது வரைக்கும் நான் இப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி எனக்கு ஞாபகமே இல்லை. அதுக்கப்புறம் அதெல்லாம் கழுவி முடிச்சுட்டு மத்தியானம் ஆயிடுச்சு. ஒலை ஊற்றி வச்சுட்டு மத்தியானத்துக்கு டீ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கும் போதே பாப்பா இங்கே அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் போயிட்டு அவங்கள பார்க்குறதுக்கு அம்மா தான் அதுக்கப்புறம் அரிசி போட்டு வச்சு உருளைக்கிழங்குலாம் வெட்டி வச்சுருந்தாங்க. இந்த உருளைக்கிழங்கு வீடியோ வந்து நான் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன் இந்த ரெசிப்பி. அந்த ரெசிப்பி வந்து நீங்கள் சாம்பாருக்கு, அதுக்கப்புறம் ரசம், பழைய மீன் மீனான இருக்கும் பார்த்திங்களா, அந்த அதுக்கெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஷார்ட்ஸில் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் இதில் ஒரே இதை அப்லோட் பண்ணோம்னா ரொம்ப நீளமாக போயிடும்.
அதுக்கப்புறம் பால் ரசம் வைக்கிறதுக்காக ஜீரகம் மிளகு நகட்ட போனேன்னா மழையை பாருங்கள், ட்ரைபாடே ஆட ஆரம்பிச்சிருச்சு. நான் அந்த சைடு ஓடி வந்துட்டேன். அது மழையும் காற்றுமா வந்து அடிச்சிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா போய் மஞ்சள், ஜீரகம், மிளகு இதெல்லாம் நகட்டி ஃபஸ்ட்டு எடுத்துட்டு, அதுக்கப்புறமா பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் நச்சு எடுத்துகிட்டு வந்து இதை தேங்காய் பால் வந்து வைக்க, சாரி தேங்காய் பால் ரசம் வந்து வைக்க ஸ்டார்ட் பண்ணேன். தேங்காய் பால் ரசம் வந்து நம்ம சேனலில் முன்னாடியே வந்து போட்டிருக்கோம். தேவைப்பட்டுச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். இல்லை இதுவும் ஒரு ரெசிப்பியாக வேணும்னா சொல்லுங்கள், நான் வந்து உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸில் கூட அப்லோட் பண்ணுறேன். இது வந்து இது அம்மாவோட ஸ்டைலு. நான் வந்து எப்படின்னா அந்த ஜீரகம் மிளகை எண்ணெயில் போட்டு ஃபஸ்ட்டு தாளிச்சிருவேன். ஆனால் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, இந்த தேங்காய் பாலில் வந்து உள்ளே போட்டு அதுக்கப்புறமா நீ உள்ளே ஊற்று, அது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி வந்து கையாலேயே பிசைஞ்சு விட்டுட்ருக்கேன். ஒரு சைடு ஃபோன் பிடிச்சிட்டு ஒரு ச ஒரு கையால் வந்து பிசைஞ்சு விடவும் ரொம்ப டைம் ஆயிடுச்சு, அது ஒழுங்காக வரல. அதுக்கப்புறமா வந்து இதை நல்லா எடுக்கலை, ஃபுல் வீடியோ எடுக்கலை, அங்கங்கே மட்டும் ஒரு கிளிப்பிங்ஸ் மட்டும் காமிச்சிருக்கேன். இதை பாருங்கள், மழை இன்னும் விடலை, சாயங்காலம் ஆயிடுச்சு. இது வந்து டைமிங் வந்து ஒரு நாலு மணி போல் இருக்கும், மூன்றரை நாலு அந்த மாதிரி. சரியான மழை. மழைக்கும் குளிருக்கும் வந்து எதாவது சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல் இருக்கவும் அம்மா வந்து உருண்டை கூழுன்னு சொல்லுவோம், பால் கூழுன்னு சொல்லுவாங்கள்ல, அதை வந்து தேங்காய் பாலில் காய்ச்சுவோம். இது வந்து நம்ம வீட்டில் செஞ்ச அரிசி மாவு தான். ஸோ thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.